இப்ப வந்து உங்களுக்கு சிவபுராணத்துல ரொம்ப புடிச்ச வரின்னு எத சொல்லுவீங்க?
ரெண்டு இது ரொம்ப பிடிக்கும் ஐயா. ஒன்று வந்து அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கிங்கிற வரி ரொம்ப பிடிக்கும் ஐயா. ஏன்னா நம்ம எது பண்ணானாலும் கடவுளை வணங்குறேங்கிறதுல கூட ஒரு ஆணவம் வர விடாம அவனோட திருவருள் இருக்கிறனால தான் உனக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு பார் அப்படின்னு அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
சரி. ம்.
அதனால நம்ம பண்றோம் அப்படின்னு நம்ம எதையுமே நினைக்க முடியாது. சிவபெருமானை வணங்குறதுக்கு கூட அவரோட திருவருள் வேணும்னா வேற என்ன அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி ஐயா ஒன்று.
சரி.
ரெண்டாவது அந்த சொல்லிய பாட்டி பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர்.
ம்.
எங்க போவாங்க? சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ். எப்படி போவாங்க? பல்லோரும் ஏத்த பணிந்து.
ம்.
அது ரெண்டும் எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள் ஐயா.
ம். நீங்க வந்து சிவபுராணத்துக்கு பொருள் உணர்ந்துட்டதா நினைக்கிறீங்களா?
உணர்ந்துட்டதா நிச்சயமா நினைக்கல ஐயா. இருந்தாலும் ஒவ்வொரு அந்த வார்த்தைக்கு இப்போ முன்னாடிலாம் மாற்றம்னா ஏதோ சேஞ்ச் தான் அப்படின்னு நினைச்சோம்.
ம்.
பட் இங்கே மாற்றம் மனம் கழியனா அந்த மாற்றம்ங்கிற வார்த்தைக்கு சொல்லுங்கிறது ஒரு அர்த்தம், ஆறுனா வழின்னு ஒரு அர்த்தம் அப்படின்னு அட்லீஸ்ட் லிட்ரல் மீனிங் இப்போ புரியறது.
ம்.
அது உணர்றதுக்கு இந்த ஜென்மா கூட பத்தாதுன்னு தோணுதுங்க ஐயா.
ம். இதெல்லாம் படிச்ச போதோ, அல்லது அதுக்கு கொஞ்சம் முன்னையோ, பின்னையோ உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வர்ற மாதிரி ஏதாவது கிடைச்சதா?
சமயத்துல இப்போ வந்து ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினைச்சு போறச்ச அந்த நினைச்சிட்டு இருப்போம், பிளான் பண்ணியிருப்போம். ஆனால் கோயிலுக்கு போக முடியாத சந்தர்ப்பம் வரும். அப்பெல்லாம் அந்த மனசு ரொம்ப வருத்தப்படுறதை தாண்டி இன்னைக்கு அவனோட திருவருள் இதுதான் அப்படின்னு சம்டைம்ஸ் ஏத்துக்கிற ஒரு மைண்ட் செட் இப்போ வருதுங்க ஐயா.
அப்ப வேதத்துக்கும், ஆகமத்துக்கும் என்ன வித்தியாசம்? 2ம் ஒண்ணா?
அதான் ஐயா, இறைவனோட இயல்பை இப்பேற்பட்ட தன்மையன் அப்படின்னு விளக்குறது வேதம், அவனை அடையிறதுக்கான வழிமுறையை சொல்றது ஆகமம்.
சிவபுராணத்த படிக்கிறதுனால நம்ம வாழ்க்கை வந்து அது அது ஒரு ரூட் மேப்ன்னு எடுத்துக்கினா, அது என்ன ரூட் மேப் குடுக்குது?
எப்பேற்பட்ட பிறவியை எடுத்திருக்கோம். இந்த வரியை பார்க்கும்போது புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் அது சொல்றச்ச எவ்வளோ கிடைப்பதற்கு அரிய ஒரு மனித பிறவியை நமக்கு கொடுத்துருக்கார் சுவாமி. அதுவும் அவரோட திருவருளால நமக்கு இந்த பிறவி கிடைச்சிருக்கு. இதுல நம்ம வந்து எத்தனை விதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நமக்கு என்ன சொல்றது, இந்த உடலா இருக்கட்டும், மனமா இருக்கட்டும், நம்மளோட வார்த்தைகளா இருக்கட்டும், எத்தனை விதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நம்ம தவறான வழியில போறதுக்கு இருக்கு. அது எல்லாத்தையும் தாண்டி அந்த சிவபெருமான் அப்படிங்கிற அந்த உணர்வு மனசுக்குள்ள
அப்ப ஒரு நிமிஷம். இந்த டிஸ்ட்ராக்ஷன சொல்ற வரி என்ன?
ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு வரும் மறைந்திட மூடிய மாய இருளை.
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலம்தான் இல்லாத சிறியேன் நான் அப்படின்னு.
அதுல எங்க டிஸ்ட்ராக்ஷன பத்தி வருது?
நம்ம வந்து
அதுல டிஸ்ட்ராக்ஷன பத்தி ஒண்ணும் வரலையே!
பத்தி வரல. பட் விலங்கு மனம்ங்கிறச்ச மனசு வந்து ஒரு ஒரு இடத்துல இல்லாம வேற வேற இடத்துல தாவி வேற வேற எண்ணங்களுக்கு போயின்னு இருக்கிற மனசு, ஒரு அன்பு கசிந்து உருகக்கூடிய மனசு கூட இல்லாத
சரி, இல்ல ஒரு நிமிஷம் நில்லுங்க வரேன். டிஸ்ட்ராக்ஷன் எங்க இருந்து டிஸ்ட்ராக்ஷன் வருது?
நம்ம ஐம்புலன்கள்.
ஐம்புலன்கள். ஓகே. ஐம்புலன்கள பத்தி சிவபுராணம் ஏதாவது சொல்லுதா?
ஆக்சுவலி இதுல வரக்கூடிய அந்த 5 வெல்கவே அந்த ஐம்புலன்களை நாம் அடக்கிறதுக்காக தான் அந்த 5 வெல்க இருக்கு அப்படின்னு எங்க ஓதுவாமூர்த்தி சொல்லுவாங்க சார். அந்த 6 வாழ்க 5 வெல்க 8 போற்றிங்கிறதுவே அந்த முதல்ல வர 5 வெல்கவே அந்த ஐம்புலன்களை நம்ம வெல்லணுங்கிறதுக்கு தான் அவர் மாணிக்கவாசக பெருமான் 5 வெல்க வச்சு ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ! ஓகே. சரி. அவரு அவரு அந்த ஐம்புலன்கள பத்தி எங்கேயாவது வேற டைரக்ட்டா சொல்றாரா? இது இன்டைரக்ட். டைரக்ட்டா எங்கேயாவது இருக்கா?
மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய, அந்த ஐம்புலன் வஞ்சிக்கிறது அப்படின்னு அந்த லைன் வருது.
ஆ. ஓகே.
சொல்லுங்க.
இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே.
இன்பம் துன்பம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அதாவது இறைவனோட தன்மையை சொல்றச்ச இந்த இன்ப துன்பத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இல்லைன்னா நமக்கு வந்து இன்ப துன்பமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த இன்ப துன்பம் இருந்தா கூட அந்த துன்பத்தையும் இன்பத்தையும் தாண்டி எல்லாம் அவன் கொடுத்ததுன்னு அதை எடுத்துக்கிற ஒரு பக்குவம் நமக்கு வரவழைக்கக்கூடியவர் இறைவன்.
நீங்க முதல்ல சொன்னது கரெக்ட். அதாவது இன்பமும் துன்பமும் இயற்கையிலே அவருக்கு இல்ல, இறைவனுக்கு இல்ல. ஆனா இப்ப நமக்கு இன்பமும் துன்பமும் இருக்கு, மாறி மாறி வரும். நம்ம உள்ளத்துல இறைவன் இருக்கிறதுனால அவர் உள்ளானேங்கிறார். அதாவது அந்த நமக்கு ஏற்படுற இன்ப துன்பம் த்துல அவரும் இருக்காருன்னு அப்படிதான் அர்த்தம் கொள்ளலாம்.
ஓ.
அவர் இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் அப்பாற்பட்டவர். ஆனா நம்ம உள்ளத்துல இருக்கிறதுனால உள்ளானேன்னு சொல்றார். அதுதான் பொருள்.
சரி, இப்ப நம்ம எல்லாருமே இந்த பாவ புண்ணியத்த பத்தி பேசுவோம் இல்லையா? சின்ன வயசுல இருந்தே எது தெரியுதோ தெரியலையோ சொல்லுவாங்க. இது பாவம். ஏன் அப்படி பண்ற? அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? சிவபுராணம் பாவத்த பத்தி எப்படி விளக்குது அல்லது என்ன சொல்லுது?
ஆமா.
அறம்பாவம் எனும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து.
ம். ஓகே. சரி. அப்ப அப்ப அது என்ன அர்த்தம் அது?
ஏதோ ஒரு சின்ன தப்பா இருந்தாலும் நம்ம இது பண்றது பாவங்கிற உணர்வு கொஞ்சம் வர தொடங்கி இருக்குது. என்ன பண்ணாலும் இது பண்ணக்கூடாது, தப்புன்னா அது பண்ணக்கூடாதுங்கிற உணர்வு கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
தப்பா யாரையாவது பேசுறதுக்கோ அல்ல தப்பா ஏதாவது செய்யவோ எங்கேயாவது தப்பு நடந்தாலும்
சரி, கயிறுங்கிறது என்ன? கயிறு அறம், பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி. கயிறு எங்க? நம்ம உடம்புல ஒண்ணும் கயிறெல்லாம் காணுமே! எந்த கயித்தால கட்டியிருக்கு?
அறம் பாவங்கிற அந்த கயிறு நம்மளை சுத்தி என்னமோ தப்பு.
ஓ! இதுவே தான் கயிறு. அறம் ஒரு கயிறு, பாவம் ஒரு கயிறு.
அறம் செய்யறது நல்ல விஷயம், பாவம் செய்யறது தெரிஞ்ச விதத்துல பாவங்கிற கயிறு நம்மளை சுத்தி இருக்குது.
இல்ல, இல்ல, இல்ல. நான் கேட்கிறது கயிறுங்கிறது என்ன?
அதுல இருந்து நம்ம வெளியே வரணுங்கிறது என்னோட ஃபீலிங்.
அதாவது கயிறுங்கிறது வேற ஒண்ணும் இல்ல. இந்த அறம் தான் ஒரு கயிறு. பாவம்ங்கிறது இன்னொரு கயிறு. இந்த செய்யற இது இது கண்ணுக்கு தெரியாது. இது கண்ணுக்கு தெரியாத கயிறால நம்ம கட்டப்பட்டிருக்கோம். ஆமா. அறம், பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி.
ஆமா சார்.
ம். இப்ப நமக்கு இந்த அறம், பாவம் எல்லா முக்கியமா பாவத்துக்கு என்ன மூல காரணம்? என்ன அது என்னத்தினால அந்த மாரி பாவம் பண்றோம்? முக்கியமா.
அது முன்வினை பயனாலதான் நம்ம அந்த பாவம் பண்றோம்னு தான் நான் உணர்றேன்.
இல்ல அப்படி சொல்ல முடியாது, அப்படி சொல்ல முடியாது. அறியாமை. அத வந்து சிவபுராணம் எப்படி சொல்லுது? மறைந்திட மூடிய மாய இருளை. அப்ப அந்த மாய இருள் தான் காரணம். மாய இருள் தான் அறியாமை.
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட.
அருள் வர்றதுக்கு அவர் வழி உண்டாக்குறாரு. நம்ம வந்து தப்பே பண்றவங்க தான் இருந்தாலும் அவங்க மனசுல எல்லாம் அவர் நிறைஞ்சிருந்து நல்ல ஒளிய காட்டி நம்மளை கை தூக்கி விடுறாரு.
அதாவது அன்பின் அருளால் உள்ளத்துல இருக்க வஞ்சம், அந்த வஞ்சம்னா என்ன? கோபம், பொறாமை, அதெல்லாம் நீங்கிறதுக்கு வழிவகுக்கிறாரு. அனைத்தையும் நீக்கி ஒளி காமிக்கிறாரு. அதான் அர்த்தம். நீங்க கிட்டத்தட்ட சரியா சொல்லிட்டீங்க.
இப்ப இப்ப நீங்க படிக்கிறபோது உங்களுக்கு என்ன உணர்வ குடுத்தது?
மனசுக்குள்ள, உடம்புக்குள்ளலாம் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது.
அ.
அந்த ஒரு படிக்கும்போது ஒரு மனசு வந்து இலகுவாகுது.
ம்.
இறைவன் மேல இருக்கிற அந்த ஒரு இது அந்த ஒரு அருள் ஏற்படுது. அருள் உணர்வு ஏற்படுது.
ம். அழுக வருதா? அவரு அழுகை தமிழ்ன்னு சொல்றாங்க திருவாசகத்த.
கண்ல கண்ல கண்களி கூர நுண்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி அப்படின்னு.
ம். ம். ம்.
அந்த கண் துளி அரும்பும் லேசா.
அது ஆனந்தம் இங்க எப்பாவது உண்டாகுதா?
ஆனந்தம் சிவபுராணம் சொல்லும் போதே ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. அப்புறம் சில பாட்டுலாம் நான் தனியா இருக்கும்போது பாடுவேன்.
ம்.
அந்த சிவபுராணம் இல்லாம மத்த பாட்டுகள். அது பாடும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ம்.
ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படும்.
இப்ப சிவபுராணத்துல வந்து ஞானம்னு ஒண்ண தெரிஞ்சுக்கணும்னா, எத ஞானம்னு நம்ம சொல்லலாம்? அல்லது டிஃபைன் பண்ணலாம்?
ஞானம்ங்கிறது நம்ம வந்து ஒரு உயர்ந்த நிலையில இருக்கோம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்ம வந்து என்னதான் நினைச்சாலும் ஒரு ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாணிக்க வாசகரே அவர் தன்னை ஞாயிற்கடையான்னு சொல்லியிருக்கும் போது, நாமெல்லாம் வந்து நம்ம ரொம்ப பெருமையா இருக்கோம், நம்ம பெரிய பக்தி செலுத்துறோம் அப்படின்னு பெருமை, அந்த பெருமையோ ஒரு ஆணவமோ ஏற்படக்கூடாது நம்மளுக்கு.
ம். ம்.
நம்ம வந்து கீழ்நிலையில இருக்கிற மாதிரி நினைச்சு இறைவனை வணங்கும் போதுதான் அது உண்மையான பக்தியா இருக்கும்.
ம்.
நம்ம வந்து அந்த ஆணவம், அந்த பக்தியில கூட அந்த ஆணவம் இருக்கக்கூடாதுன்றத அவர் உணர்த்துறாரு.
ம்.
அப்ப சரி.
ஞாயிற்கடையாய் கிடந்த அடியிற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே.
அந்த சிவத்த பார்க்கறதுக்கு சிவன் கோயிலுக்கு போகணும் இல்லையா? நம்ம இருந்த இடத்துல இருந்தே சிவத்த பார்க்க முடியாது இல்லையா?
உள்ள உணர்ந்தோன்னா பார்க்கலாம்.
அ.
உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய்கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே அப்படின்னு திருமந்திரம் சொல்லியிருக்காரு.
அப்ப அப்ப சிவத்த அறியறதுக்கு நம்மள நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியமா?
ஆமா, நம்மள ஆன்மாவை நம்ம உணர்ந்தாதான் இறைவனை உணர முடியும்.
தன்னை உணர்றதுக்கு வழி ஏதாவது சிவபுராணம் சொல்லுதா?
தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே.
இன்னும் இன்னும் டைரக்ட் ரெஃபரன்ஸ்.
போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார். பொய் நீங்கி மெய்யாகவே ஆனவர்கள். மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே, மறுபடியும் பிறக்காம.
தன்னை உணர்றதுக்கு தடையா இருக்குது என்ன?
ஆணவம் கன்மம் மாயை.
நம்ம அன்னாட வாழ்க்கையில அது எங்க வருது?
தன்முனைப்பு அகம்பாவம் இதுல இருந்து வரும். அலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு.
ஆ இதத்தான் இந்த வரியத்தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். பல அந்த ஆணவம், கன்மம், மாயைக்கும் வந்து நம்ம புலன்கள் தான் காரணமாயிருது இல்லையா? அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாங்க,
அது சரியா? தவறா?
சரிதாங்க.
ஆரா அமுதே அளவிலா பெம்மானே.
ஆறா அமுது அப்படின்னா அந்த அமுதத்துக்கு ஒப்பிலே கிடையாது. அளவிலா பெம்மானே, அளவிட முடியாத இறைவனே, பெரியவனே.
உருக்கி என் ஆருயிராய் நின்றானே.
தண்ணீர் வந்து எங்கேயுமே பாய்ந்து செல்லக்கூடியது.
ம்.
அது மாதிரி ஒரு இண்டு இடுக்கு பூமிக்குள்ள கூட பாய்ந்து செல்லக்கூடியது தண்ணீர். நீர் மாதிரி உருக்கி என்னோட மனசை நீர் மாதிரி உருக்கி என் ஆறுயிராய் நின்றானே. இந்த உயிராகவும் ஆன்மாவும் இறைவன் தான் இருக்காரு உள்ள. பரமாத்மாவா அவர் இருக்காரு, ஜீவாத்மாவா நம்ம இருக்கோம்ன்றத உணர்த்ததுதான் அந்த வார்த்தை சொல்லியிருக்காரு.
சிவபுராண வரிகள். இந்த வரியெல்லாம் வந்து அப்படி பக்தியினுடைய உச்சத்துக்கே என்னைய கூட்டிக்கிட்டு போகுது அப்படின்னு எந்த வரிய சிவபுராணம்?
சிவபுராணம் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ரொம்ப அப்படியே உருகிரும் அந்த வரி படிக்கும் போதே.
சரி, ஓகே.
அதே மாதிரி பரங்குவிவார் உள்மகிழும் கோன்கடல் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, அதுவும் பிடிக்கும் எனக்கு.
சிவபுராணத்த வந்து ரொம்ப மனசு இது இருக்கு. அப்ப கஷ்டமா இருக்குன்னா, அந்த துக்க நிவர்த்திக்கு வந்து சிவபுராணம் ஹெல்ப் பண்ணுமா?
மனசு அமைதியாகும் அந்த சிவபுராணம் படிக்கும் போது.
ம்.
அப்ப துக்க நிகர் கிடைக்கும் தானே.
சிவபுராணத்த வந்து குழந்தை பிறந்த வீட்லயும் பாடுவாங்க. ஆன்மா பிரிஞ்ச இடத்துலயும் பாடுவாங்க.
பாடு.
அப்ப என்ன நடக்குது? இந்த மாதிரி எல்லாம் பண்றபோது?
அதான் எஞ்ஞானம் இல்லாத ஞானம் இல்லாதேன்னு இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவேன்னு பாடுறாங்கல்ல.
ம்.
அஞ்ஞானத்தை அகற்றி நமக்கு நல்ல அறிவை புகட்டுறதுக்கு தான் அதை படிக்கிறோம்.
பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே அப்படின்னு சொல்றாரு.
64வது வரியில. அதுக்கு என்ன அர்த்தம்?
பாசம், நம்ம எல்லா விஷயங்கள் மேலயும் பாசம் வைக்கிறோம். பிள்ளைங்க மேல, அம்மா அப்பா மேல, எல்லார் மேலயும் பாசம் வைக்கிறோம். அந்த பற்றை அறுத்து நம்மள ஆட்கொள்ளணும் அப்படின்னு சொல்றோம் கடவுள்கிட்ட.
பாசம்னா என்ன? பாசம்னா என்னன்னு சொல்லுங்களேன்.
பாசம்னா நம்ம உறவினர்கள் மேல வச்சிருக்கிற ஒரு பற்றுதான் பாசம்.
அருள்னு சொல்றாங்களே, அது என்னது? இதுக்கு வந்து வாரியார் சுவாமிகள் ஒரு அழகா ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. தொடர்புடையவர்களிடத்துல காட்டுகிற அன்பு அது வந்து பாசம். தொடர்பு இல்லாதவர்களிடத்திலையும் காட்டுற அன்பு வந்து அருள்.
அருளா?
அப்ப வந்து அது எப்படி இருக்கணுமா, வந்து ஒரு குழந்தை அழுகுதுன்னு வச்சுக்குவோம், தாய் பால் கொடுக்கணும். தன்னுடைய குழந்தையை விட பிற குழந்தைக்கு வந்து தேவை அதிகமா இருக்குன்னா தன் குழந்தையை விட்டுட்டு அந்த குழந்தைக்கு முதல்ல பால் கொடுப்பாளாம். அப்ப அந்த தாய்க்கு இருக்கிறது அருள் உள்ளம்.